நாலாவது நம்ம பார்த்து வாங்கக்கூடியது மிக முக்கியமானது என்ன அப்படின்னா right entry price. Right entry ப்ரைஸ்னால் என்ன? இந்த இடம் சரியானதாக இருக்குதா, இந்த இடம் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இதெல்லாம் வரப்போகுது. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு 3000 ரூபா அப்படின்னு ஒரு இடம் ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறாங்க அப்படின்னா இந்த 3000 ரூபாய்க்கு வாங்குறது சரியானதா, இல்லை அதுக்கு பக்கத்தில் நியர்பையில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா 1000, 1200, 1500க்குள்ளே இருக்கும். அப்போ எது சிறந்தது அப்படின்னா 3000 ரூபாயில் இருக்கிறது 5000 ரூபா வர்றதுக்கும் 1500 ரூபாயில் இருக்கிறது 5000 ரூபா வர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ நமக்கு என்ன லேண்டோட ரேட் கம்மியாக இருக்குது ஆனால் வளர்ச்சி அடைய போகுது அப்படின்னா நம்ம அதை பார்த்து கரெக்டாக வாங்கணும். ஏன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் நம்மகிட்ட ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் கம்பல்சரி லேண்டோட ரேட் வந்து நம்ம 2x 3x அப்படிங்கிறத பற்றி யோசிக்க முடியும். நிறைய பேர் நல்லா பார்த்துருப்பீங்க, எங்கள் தாத்தா காலத்தில் வாங்கினது நாங்கள் 100 ரூபா அந்த மாதிரி சொற்ப விலைக்கு வாங்கினோம், இல்லை 1000 ரூபாய்ன்னு சொற்ப விலைக்கு வாங்கினோம், ஆனால் இப்போ அது கோடி ரூபாய்க்கு போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. மிக முக்கியமாக இங்கே நீங்கள் சென்னையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டி நகரில் இடம் முன்னாடி வச்சுருந்துருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லலாம். ஆவடியில் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் மிகப்பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய இடங்கள் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சு அது மிகப்பெரிய பொருளாதார நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.